நேயர்களே, Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 6ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னா பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிற ஒன்று தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ மிதுன ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசி அதிபதி 8ல் இருக்கார். அதுவும் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சலசலப்பு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அவர் 1, 1, 4, 8ங்கும் போதே வீடு சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனம் வரணும். வண்டி வாகனங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கணும், புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து புதன் தசா நடக்கிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி வந்து இந்த வாரத்தின் திங்கள் செவ்வாய் வர ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் புதன் வியாழன் வெள்ளி இந்த 3 நாட்கள் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸ் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனம் இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்போது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதி சூரியன். ஸோ 3ஆம் அதிபதி சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கின்ற ஒரு காலகட்டம். சூரியன் வந்து செவ்வாயுடைய சாரத்தில் போகின்ற ஒரு விஷயத்துல வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸு, ஓனர் வந்து உங்களை வந்து கண்ணாமண்ணா கத்துறது, திட்டுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து உள்ளூர் பிரயாணங்கள், ஸோ லோக்கல் பிரயாணங்கள் பக்கத்து ஊர்லாம் போகும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக போகணும். ஸோ ஏதாச்சும் வந்து நம்மளை அறியாமலே வந்து நம்மளோட டாக்குமெண்டேஷனையோ டாக்குமெண்ட்டையோ இல்லை பொருட்களையோ திருடுவதற்கான வாய்ப்பு இருக்கனால அதனால் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு. அது முக்கியமாக மொபைல் ஃபோன்ஸ்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஏன்னா மொபைல் ஃபோன்ஸை சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கும்? மிதுன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் வந்து சூரியன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து 4ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது தாயார் சார்ந்த உறவுகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது யார் நடக்கணும்? மிதுன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் நடக்கும். மற்றவங்களாம் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி 5ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7இல் இருக்கின்ற ஒரு காலகட்டம். அது சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் அந்த சாரநாதன் சூரியன் வந்து 8இல் இருக்கும்போது தேவையில்லாத திடீர் சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தால் திடீர்னு பார்த்தா ஒரு சந்தேகம், ஒரு ஃபோனு, மொபைல் நோண்டி பார்க்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தேகங்கள்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் போது உங்களது 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இல் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலம், நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த உறவுகள், ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்களாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து ஏதாச்சும் திருமணம் வந்து வரன் பார்க்குறாங்கனாலும் வரன் வந்து கைக்கூடி வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்குலாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வந்து மற்றபடி ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து அவங்களுக்கு வந்து 8இலிருந்து உச்சமாக இருக்கிறார். ஸோ அப்போ வந்து வேலையில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பாசஸ் கிட்டக்கு வந்து கொஞ்சம் திட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனம். கடன் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து வாங்கின கடனை வந்து கரெக்டாக கட்ட முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து 9இல் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோட் ஆவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வருமானம் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து சின்னதாக வந்து ஒரு டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ டே டு டே லைஃப்பில் வந்து அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது புதன் 8இல் இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், உறவுகள் எல்லாம் வந்து ரொம்ப நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் மிதுன லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்குலாம் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி 11இல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பும் நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் வந்து மிதுன லக்னம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எங்கேனாச்சும் வந்து கொஞ்சம் வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதீதமாக வந்து ஆசைப்பட்டு ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து அதில் பணத்தை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. மற்றபடி 11ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 8இல் இருக்கிற காலகட்டம், அதுவும் சூரியனுடைய சாரத்தை போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 8இல் ஒரு கிரகம் இருக்குன்னா அது கொஞ்சம் நம்மளை வந்து தூண்டி விட்டு அதனால் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7இல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு வந்து நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குங்க, அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள் வந்து வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போடுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் பிரார்த்தனைகள் பண்ண கண்டிப்பாக பண்ணணுங்க. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் எல்லாருக்குமே பலிக்குமா, வேலை செய்யுமா அப்படிங்கிறத வந்து நம்ம மேஜராக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியான டாபிக் தான். ஏன்னா நிறைய ஜோதிட நபர்கள் அவங்க சர்வே ஆகிறதே வந்து பரிகாரத்தை வச்சு தான். ஸோ நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல விரும்பல, அது அவங்க லைஃப், ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது பரிகாரங்கள் யாருக்கு பலிக்கும் யாருக்கு பலிக்காது, மேஜராக வந்து எங்கே பலிக்காதுன்றதை சொல்லிடுவோம். ஸோ பலிக்காதுன்னு பார்க்கும்போது ஜென்ரலாக வந்து நீங்கள் பரிகாரம் செய்கின்ற ஒரு கிரகம் ஒரு ஏழாம் இடம்னும் போது திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்னும் போது அந்த ஏழாம் அதிபதி 8ல் இருந்தால் அந்த பரிகாரம் பலிக்காது. ஸோ ஏழாம் அதிபதி 8இல் இருந்தால் அந்த பரிகாரம் பலிக்காது. அது வந்து எந்த வித மாற்றமும். அதே மாதிரி வந்து அந்த ஏழாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ செவ்வாயோ கூடவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. ஸோ அதனால் வந்து அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் வந்து எட்டாம் அதிபதியோட தொடர்போ எட்டாம் அதிபதியோட நட்சத்திரத்துலேயோ வந்து ஒரு கிரகம் இருந்து அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அதில் வந்து என்ன ஆகும்னா இன்னும் கான்ட்ரவர்சி வந்து அதிகப்படுத்தி விட்ருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணும்போது ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு ப்ரொவிஷன் கடையில் போய்ட்டு துவரம்பருப்பு 1 கிலோ, உளுத்தம்பருப்பு 1 கிலோ லிஸ்ட்டு போடுற மாதிரி போட்டுருவாங்க. பட்டு அவங்க இந்த ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துடுவாங்கன்றது தான் ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய பேர் வந்து பிரயாணங்கள் பண்ணுவாங்க. அந்த பிரயாணங்களில் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, ஏடா கூடமாக மாட்டிக்கிறது, இதெல்லாமே வந்து எதனால் நடக்குதுன்னா, ஒன்று இவங்க பரிகாரம் பண்ணுற அந்த நாள் இவங்களுடைய அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரமோ இல்லை செவ்வாயோடைய காலபுருஷன் எட்டாம் அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் பலிக்காது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான ஒரு விஷயத்தை தேவையில்லாத ஒன்றை பண்ணி நம்மளே விலைக்கு வாங்கிக்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களது எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி உடைய நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு பரிகாரம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி கூடி உங்களுடைய பரிகாரங்கள் பண்ணுற கிரகம் இருந்ததுன்னா அதுக்கும் வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து வேலை செய்யாதுங்கிறது தான் உண்மை. அதோடு சேர்ந்து செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து பரிகாரத்தை உகந்து வரவே வராது. ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதியாக வந்து அது வந்து செவ்வாயோட கூடி இருக்கிற ஒரு கிரகத்துக்காக நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா, இல்லை செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு கிரகத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. யாராச்சும் சொன்னாங்கன்னா கூட ஒரு 1 2 3 பேர்கிட்ட கொஞ்சம் விசாரித்து பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதோ அவர் சொல்லிட்டாரு, அவர் இவருன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து பிரச்சனை நமக்கு தான். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை பார்த்து அதுக்கப்புறம் பரிகாரம் பண்ணணும். ஏன்னா வந்து இப்போலாம் வந்து பரிகாரம் ரேட்டில் வந்து 20,000 30,000 வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அதில் பெரிய உடன்பாடு இல்லை. அதனால் பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்க. ஏன்னா அது காசு கொடுத்து பண்ணதுக்கப்புறம் இது பண்ணிட்டு வரும்போதே நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திக்கிறாங்க. அதனால் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.